எல்லாரும் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் கரீம். கேரளா நாட்டை சேர்ந்த Abdulrahim என்பவர் வந்து Saudi நாட்டில் வந்து இப்போ தற்போது சிறைச்சாலையில் இருக்கார். அவருக்கு வந்து தூக்கு தண்டனை வந்து உறுதி செய்யப்பட்டிருக்குது. இதோட காரணம் என்ன, இப்போ தற்போதைய சூழல் என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவர் கேரளா நாட்டில் கோழிக்கோடை சேர்ந்தவர். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வந்து Saudi க்கு ஒரு வீட்டு டிரைவருக்கு வந்து வேலைக்கு போயிருக்காரு. அங்கே ஒரு மாற்றுத்திறனாளி ஆளை வந்து கவனிச்சுக்கிறது, அதே மாதிரி வண்டியும் ஓட்டிக்கிறது, இந்த மாதிரி வேலையில தான் போய் சேர்ந்துருக்கிறாரு. அந்த மாற்றுத்திறனாளி பையனுக்கு வந்து உணவு குழாய் செயற்கை முறையில் வந்து பொருத்தப்பட்டிருக்குது. இவங்க வண்டியில் போயிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமாக என்ன நடந்துச்சுன்னு தெரியல, அந்த பையன் வந்து இறந்து போயிட்டாப்புல. அதுக்கு இந்த டிரைவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி அவங்களோட பெற்றோர்கள் வந்து இவர் மேலே கேஸ் கொடுத்து ஜெயிலையும் அடைக்கப்பட்டார். இந்த கேஸ் வந்து நடந்துக்கிட்டே இருந்து கொஞ்ச நாளில் வந்து இவருக்கு தூக்கு அப்படிங்கிறது உறுதி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷமாக வந்து Saudi ஜெயிலில் வந்து அவர் இருக்கிறாரு. அவர் வந்து மேல் முறையீட்டு செஞ்சு இதுக்கு ஏதாவது வழி இருக்குதா என்ன, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க, என் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்து மேல் முறையீட்டு பண்ணி அதை திரும்பவும் வழக்கில் எடுத்துகிட்டு வந்து விசாரணை பண்ணி ஒரு சான்ஸ் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி அந்த உயிரிழந்த பெற்றோரிடம் வந்து அரசாங்கம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. Saudi யை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டாலோ இல்லை ஒருத்தர் பாதிக்கப்பட்டாலோ, இப்போ பாதிக்கப்பட்டவர்கள்கிட்ட வந்து கேட்பாங்க, இவங்களுக்கு தண்டனை கொடுக்கலாமா, இல்லை மன்னிச்சு விட்டுடலாமா, இல்லை அதுக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு நஷ்ட ஈடு வேணுமா அப்படின்னு கேட்பாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ரீசெண்டாக சில மாதங்களுக்கு முன்பு எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, Saudi நாட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா Saudi நாட்டு குடி உரிமம் உள்ள ஒரு இளைஞர்கள் இரண்டு பேர், அதில் வந்து ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் கொல்லப்பட்டார். அவருக்கு வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அந்த குடும்பமே, அவங்க உற்றார் உறவினர் எல்லாரும் சேர்ந்து எவ்வளோ பணம் நகை எவ்வளோ தரேன் அப்படின்னு சொல்லியும் அவங்க கடைசி வரையும் ஒத்துக்கவும் இல்லை, மன்னிக்கவும் இல்லை. அதே மாதிரி அந்த தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. அதே மாதிரி தான் Saudi யில் வந்து ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னா அவர்கிட்ட கேட்பாங்க, இவருக்கு தண்டனை கொடுக்கலாமா, இல்லை விட்டுறலாமா, இல்லை உங்கள் எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு. அந்த மாதிரி கேட்டப்போ இவங்க இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Saudi ரியால் படி ஒன்றரை கோடி ரியால், நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி அஞ்சு கோடி இழப்பீடு தொகை கொடுத்தீங்கன்னா நாங்கள் அவரை மன்னிச்சு விட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவ்வளோ பெரிய தொகை என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு நினச்சிட்டு இருக்கும் போது அந்த கேரள நாட்டு மக்கள் முன்னெடுத்து எப்படியாவது காப்பாற்றி ஆகணும் இவரை அப்படின்னு சொல்லி செம்மனூர் ஜுவல்லரி சேர்ந்த உரிமையாளர் வந்து முத முத வந்து ஒரு கோடி ரூபா கொடுத்தாரு அவருக்கு. அதுக்கப்புறம் அங்கே உள்ள மக்கள்கள் எல்லாம் சேர்ந்து வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கு தெரு தெருவாக போய் ஒவ்வொரு ஷேரிட்டிக்கு போயிட்டு பண்ணுறது. அப்புறம் அது இல்லாமல் நம்ம இந்தியன் நாட்டை சேர்ந்த எல்லாருமே சரி, தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, குஜராத்து, இங்கேருந்து எல்லாருமே வந்து பணத்தை கொடுத்துருக்காங்க அவருக்காண்டி. இதை எப்படி கலெக்ட் பண்ணாங்கன்னா, அவர் நேமிலே வந்து சேவ் Abdulrahim அப்படிங்கிற அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோரில் இருக்குது. அதை வந்து டவுன்லோட் பண்ணி அதில் டொனேட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுலேயே வந்து ஃபுல் டீட்டெயில் இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு கோடிக்கு மேலே வந்து டொனேட் பண்ணியிருக்கிறாங்க மக்கள். இதை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. நம்ம மக்கள் நினைத்தா வந்து முடியாத காரியம் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். ஒருத்தர் வந்து தூக்கு தண்டனை முடிவு செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் அவரை காப்பாற்றுறதுக்கு என்ன வழின்னு கேட்கும்போது அவங்க பெற்றோர்கள் எனக்கு இழப்பீடு தொகை கொடுத்தா நாங்கள் வந்து அவரை மன்னிச்சு விட்டுறோம்னு சொல்லி அதுக்கு உண்டான தொகை வந்து எவ்வளோ பெரிய தொகை, முப்பத்தி நாலு கோடிங்கிறது. அதை வந்து எல்லாருமே ஒவ்வொருத்தவங்களும் அதில் வந்து எல்லா லிஸ்ட்டுமே இருக்குது. ஒரு ரூபாயிலிருந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் டொனேட் பண்ணவங்களும் இருக்கிறாங்க. எல்லாரோட லிஸ்ட்டுமே அந்த அப்ளிகேஷனில் இருக்குது. நானும் போய் பார்த்தேன். முப்பத்தி நாலு கோடிக்கு மேலே வசூலாயிருச்சு. இந்த தூக்கு தண்டனை வர்ற பதினாறாம் தேதி வந்து கொடுக்கணும் அப்படின்னு Saudi அரசாங்கம் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த பணத்தை கொடுத்துட்டா அவருக்கு வந்து விடுதலை பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அந்த பணமும் வசூலாயிருச்சு. இதை பார்க்கும்போது மனிதநேயம் இன்னும் இருக்குது, நல்ல மனிதர்கள் இன்னும் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க தாயார் வந்து தூக்கு தண்டனையை கொஞ்சம் தள்ளி போட சொல்லி நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுக்கிட்ட முறையிட்டு மனுவும் கொடுத்துருக்குறாங்க. நல்லபடியாக அந்த பணத்தை அவங்க கட்டி அவர் வந்து நாடு திரும்பி அவங்க அம்மாவோட அவங்க குடும்பத்தோட சேர்ந்து வாழணும் அப்படின்னு இறைவனிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் கருத்தை கமெண்ட்டில் தெரிவிங்க. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்து நம்ம தமிழ்நாட்டு சைடு வந்து தெரியாமல் இருக்குது. ஏன்னா வந்து அங்கே வந்து ஃபுல்லாக சோஷியல் மீடியாவில் வந்து இந்த நியூஸ் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் நான் கேதர் பண்ணி தான் தமிழில் நம்ம ஆளுங்களுக்கு வந்து இதை நான் வீடியோவாக மேக் பண்ணி சொல்கிறேன். உங்களோட கருத்துக்களை பகிருங்க, மற்ற நண்பர்களுக்கும் பகிருங்கள். அவர் நல்லபடியாக வந்து அவங்களோட ஃபேமிலியோட இருக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி.